சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றோம். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், அடுத்து அணுகுண்டுகள்தான் மொத்தம் ஆறாயிரம் செறிவூட்டல் மையங்கள் அதிர வைக்கும் ஈரான். மீண்டும் ஹமாஸ் கொடுத்த ஷாக், ஆவேசத்தில் கொந்தளிக்கும் அமெரிக்கா. போர் நிறுத்தம் ஏற்பட்டாலும் இஸ்ரேலிய ராணுவம் காசாவில் பல வருடங்கள் தங்கும் இஸ்ரேல் கருத்து. கொந்தளிப்பில் கருங்கடல் தேசம் அதிரடியாக ராஜினாமா செய்த முக்கிய தலைகள். இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். மத்திய கிழக்கில் கடந்த ஆண்டு தொடங்கிய போர் இன்னும் முடிவதாக இல்லை. நாளுக்கு நாள் நிலைமை மோசமாகிக் கொண்டே செல்கின்றது. குறிப்பாக அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுமோ என்ற அச்சம் அதிகரித்து வரும் நிலையில் ஈரானிடமிருந்து ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கின்றது. அதாவது அணு ஆயுதத்தை தயாரிக்க தேவையான யுரேனியத்தை செறிவூட்ட கூடுதலாக ஆறாயிரம் மையங்களை ஈரான் அமைக்க உள்ளதாகவே அந்த தகவல் வெளியாகி இருக்கின்றது. இது அணு ஆயுத போர் குறித்த பதற்றத்தை அதிகரிப்பதாக காணப்படுகின்றது. முதலில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் போர் இடம்பெற்றது. பின்னர் ஹிஸ்புல்லாவுடன் போர் ஏற்பட்டது. அடுத்து ஈரானுடன் நேரடியாக போர் ஏற்படும் சூழல் ஏற்படுகின்ற நிலையில்தான் இது பதற்றத்தை மேலும் அதிகரிக்கின்றது. ஈரானிடம் இப்போது அணு ஆயுதங்கள் எதுவும் இல்லை. ஆனால் அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்ய தேவையான நடவடிக்கைகளை ஈரான் எடுத்து வருவதாக கூறப்படுகின்றது. இதற்கிடையே அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்ய ஏதுவாக சுமார் ஆறாயிரம் யுரேனியம் செறிவூட்டல் மையங்களை நிறுவ ஈரான் முடிவு செய்துள்ளதாக சர்வதேச அணுசக்தி ஏஜென்சியிடம் தெரிவித்துள்ளது. இதற்கு முன்னதாக ஈரான் தனது அணுசக்தி திட்டம் தொடர்பாக ஜெனீவாவில் பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனியுடன் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் இந்த அறிவிப்பு வந்திருக்கின்றது. பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகளுடன் ஈரான் நடத்திய பேச்சுவார்த்தையில் எந்தவொரு முடிவும் எடுக்கப்படவில்லை என்ற போதிலும் தூதரக ரீதியாக பேச்சுவார்த்தையை தொடர இருதரப்பும் ஒப்புக்கொண்டுள்ளது. இது ஒரு பக்கம் இருக்க, ஈரான் தனது நடன்ஸ் ஆலையில் யுரேனியத்தை செறிவூட்ட கூடுதலாக ஆறாயிரம் மையங்களை ஏற்படுத்த முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதன் மூலம் ஈரானால் வேகமாக யுரேனியத்தை செறிவூட்ட முடியும். அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்கின்ற திட்டம் எதுவும் தங்களிடம் இல்லை என்று ஈரான் கூறி வந்தாலும் கூட ஈரான் செய்கின்ற செயல்களை வைத்து பார்த்தால் மீண்டும் அணு ஆயுதத்தை நோக்கி செல்வது போல் தெரிகின்றது. இது ஒரு பக்கம் இருக்க, அமெரிக்க அதிபராக தேர்வாகியுள்ள டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த மாதம் பதவியேற்ற உடனேயே ஈரானுக்கு நெருக்கடி தருவார் என்று தெரிகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபது வரையில் அவர் அதிபராக இருந்த போதும் கூட ஈரானுக்கு அதிகபட்ச அழுத்தத்தை கொடுத்தமை நினைவு கூறத்தக்கது. இப்போது மீண்டும் ட்ரம்ப் அதிபர் பதவிக்கு வரும் நிலையில் அவர் என்ன செய்ய போகின்றார் என்பதை ஈரான் மட்டுமன்றி உலகமே கவனித்து வருகின்றது. அடுத்து பலஸ்தீன் போராளி குழுவான ஹமாஸ் நேற்று இஸ்ரேலிய அமெரிக்க பிணை கைதியின் காணொலியை வெளியிட்டது. அவர் அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்டு ட்ரம்ப் மற்றும் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் தன்னை விடுவிக்குமாறு கெஞ்சுவதை அந்த வீடியோ காட்டுகின்றது. கடந்த நானூற்றி இருபது நாட்களுக்கு மேலாக காசாவில் பணைய கைதியாக வைக்கப்பட்டிருக்கும் இருபது வயதான எடன் அலெக்சாண்டர் என்பவரே ஹமாஸ் வெளியிட்ட வீடியோவில் முகத்தை மூடிக்கொண்டு கண்ணீர் விட்டு கதறி அழுவதாக காட்டப்பட்டுள்ளது. அமெரிக்க இஸ்ரேலிய இரட்டை குடியுரிமை பெற்ற அலெக்சாண்டர் அக்டோபர் ஏழு அன்று இஸ்ரேல் மீதான தாக்குதலின் போது ஹமாஸ் போராளிகளால் கடத்தப்பட்ட போது இஸ்ரேல் பாதுகாப்பு படையில் பணியாற்றிக் கொண்டிருந்துள்ளார். இந்நிலையில் அமெரிக்க இஸ்ரேலிய பணைய கைதியின் கொடூரமான வீடியோவை அமெரிக்க வெள்ளை மாளிகை கண்டனம் செய்துள்ளதோடு இது ஹமாஸின் பயங்கரவாதத்தின் கொடூரமான நினைவூட்டல் என்று கூறியுள்ளது. தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செய்தி தொடர்பாளர் ஜீன் சாவெட் இது பற்றி கூறுகின்ற போது வெள்ளை மாளிகை இந்த காட்சிகளை அறிந்திருப்பதாகவும் அலெக்சாண்டரின் குடும்பத்தினருடன் தொடர்பில் இருப்பதாகவும் கூறினார். இந்நிலையில் பலஸ்தீன் கைதிகளுக்கு பதில் பணைய கைதிகளை விடுவிக்கின்ற ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான வழிகளை ஆராய்வதற்காக எகிப்திய அதிகாரிகளுடன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்காக ஹமாஸ் தலைவர்கள் எகிப்திற்கு வருவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. இருப்பினும் அந்த முயற்சிகள் எதிலும் எந்தவிதமான முன்னேற்றமும் அடையவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஹமாஸ் போராளிகளுடன் போர் நிறுத்தம் ஏற்பட்டாலும் இஸ்ரேலிய ராணுவம் காசாவில் பல வருடங்கள் இருக்கும் என்ற கருத்தை இஸ்ரேல் கோருகின்றது. போர் ஆரம்பிக்கப்பட்டு பதினான்கு மாதங்கள் ஆகியுள்ள நிலையில் இஸ்ரேல் தனது படைகள் பல ஆண்டுகள் காசாவில் இருக்கும் என்று கூறியுள்ளது. பலஸ்தீனிய போராளி குழுவான ஹமாஸ் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை நடத்த விருப்பம் தெரிவித்திருந்தாலும் ஐடிஎஃப் காசாவில் பல ஆண்டுகள் தங்கியிருக்கும் என்று இஸ்ரேலிய மூத்த அமைச்சர் ஒருவர் கூறுகின்றார். இஸ்ரேலின் உணவு பாதுகாப்பு மந்திரி அவிடிக்கர் இந்த பகுதியில் புதிய ஹமாஸ் போராளிகளை சமாளிப்பதற்கும் இன்னும் பல ஆண்டுகளில் மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கும் ஐடிஎஃப் காசாவில் நிலைத்திருக்க வேண்டும் என்றும் இது ஐடிஎஃபின் முக்கிய பொறுப்பு என்றும் கூறுகின்றார். அவருடைய அறிக்கையின்படி இஸ்ரேலிய படைகள் காசாவில் தங்கள் இருப்பை நீண்ட காலத்திற்கு தக்க வைத்துக் கொள்ளும் என்றும் அதன் காலம் தெளிவுபடுத்தப்படவில்லை என்றும் கூறப்பட்டது. இதேவேளை ஐடிஎஃப் பலஸ்தீனிய பிரதேசத்தில் ராணுவ தளங்களை நிறுவ திட்டமிட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக காசாவின் நசரிம் நடைபாதை, மத்திய தரைக்கடலோர மற்றும் காசாவின் கிழக்கு சுற்றளவு எல்லைகளுக்கு இடையில் இஸ்ரேல் தனது ராணுவ மண்டலத்தை நிறுவ உள்ளதாகவும் தகவல்கள் கசிந்து வருகின்றன. இருப்பினும் இஸ்ரேல் ராணுவத்தின் இந்த திட்டம் ஒருபோதும் நடைமுறைக்கு வராது என்பது சர்வதேச ஆய்வாளர்களின் கருத்தாக உள்ளது. ஏனெனில் ஹமாஸ் இஸ்ரேலின் இந்த திட்டத்தை ஒருபோதும் நடைமுறைப்படுத்த விடாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இணைவதை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரையில் கைவிடுவதாக ஜார்ஜியாவின் பிரதமர் அறிவித்ததை தொடர்ந்து ஆயிரக்கணக்கானோர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இதன்படி ஜார்ஜியாவில் போராட்டம் தீவிரமடைந்து வருகின்ற நிலையில் பிரதமரின் அறிவிப்புக்கு தூதர்கள் பலரும் எதிர்ப்பு தெரிவித்து ராஜினாமா செய்திருக்கின்றார்கள். நாட்டின் பல நகரங்களிலும் போராட்டங்கள் ஆரம்பித்திருக்கின்ற நிலையில் நூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதனையடுத்து வெளியுறவு பாதுகாப்பு மற்றும் கல்வி அமைச்சகங்கள் மற்றும் நீதிபதிகள் என்று பலர் எதிர்ப்பு அறிக்கைகளை கூட்டாக வெளியிட்டுள்ளார்கள். சுமார் நூற்று அறுபது ஜார்ஜிய தூதர்கள் இந்த நடவடிக்கை அரசியலமைப்புக்கு முரணானது என்றும் நாட்டை சர்வதேச தனிமைப்படுத்தலுக்கு இட்டுச் செல்வதாகவும் விமர்சித்திருக்கின்றார்கள். மேலும் தூதர்கள் பலர் இதற்கு எதிர்ப்பை காட்டும் விதமாக பதவி விலகியுள்ளார்கள். அடுத்து அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் தெரிவாகியுள்ளமை உலகளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அமெரிக்காவின் அடுத்த கட்ட நகர்வை உலக நாடுகள் உற்று நோக்கிக் கொண்டிருக்கின்ற வேளையில் உறுதிமொழிகளை நடைமுறைப்படுத்துவதற்கான தொடக்க புள்ளியை ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்பு தினத்தன்றே வைக்கவுள்ளதாக கூறப்படுகின்றது. உலக அரங்கில் பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் அமெரிக்கா அசைக்க முடியாத சக்தியாக உள்ளது. இவ்வாறு இருக்க ஆட்சிபீடமேறியுள்ள டொனால்டு ட்ரம்பின் நிதி உறுதிமொழிகள் உலகளாவிய நிதி சந்தைகளுக்கு பாரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அவை சில நாடுகளுக்கு சாதகமானதாகவும் இருக்கலாம், சில நாடுகளுக்கு பாதகமானதாகவும் இருக்கலாம். உலகம் முழுவதும் ட்ரம்பை சுற்றி பல்வேறு சவால்கள் காத்திருக்கும் நிலையில் தற்போது அதை பற்றிய விவாதங்கள் தலைதூக்கியுள்ளன. இந்நிலையில் கனடா, மெக்சிகோ மற்றும் சீனாவிலிருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு அதிகளவிலான வரி விதிக்கப்படும் என்று கடந்த திங்கட்கிழமை டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருந்தார். தான் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் தனது முதல் நடவடிக்கை இது என்று அவர் கூறியிருக்கின்றார். மெக்சிகோ மற்றும் கனடா மீது இருபத்தி ஐந்து வீத வரி விதிப்பும் சீனா மீது பத்து வீதமும் வரி விதிக்கப்படும் என்று கூறியிருக்கின்றார். இந்நிலையில் அமெரிக்கா வர்த்தக போரை தூண்டினால் தாமும் பதிலடி கொடுப்பதாக மெக்சிகோ ஜனாதிபதி கிளாடியா ஷீன்பாம் கூறுகின்றார். அதன் பின்னர் சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்க மெக்சிகோவுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படும் என்றும் இது தொடர்பில் மெக்சிகோ ஜனாதிபதியுடன் தான் உரையாடியதாக தெரிவித்த ட்ரம்ப் மெக்சிகோ வழியாக இடம்பெயர்வதை தடுக்க ஒப்புக்கொண்டதாகவும் அறிவித்திருந்தார். ட்ரம்புடனான கலந்துரையாடலை மெக்சிகோ ஜனாதிபதி உறுதிப்படுத்திய போதிலும் இடம்பெயர்வு பிரச்சினைகளில் மெக்சிகோவின் நிலை பற்றியே நாங்கள் விவாதித்தோம் என்று கூறியுள்ளார். இதேவேளை சட்டவிரோதமாக நுழைகின்றவர்கள் எங்கள் எல்லை அடையவில்லை என்றும் நான் அவரிடம் கூறினேன். ஏனென்றால் அவர்களை மெக்சிகோ உன்னிப்பாக கவனித்து வருகின்றது. மெக்சிகோ மற்றும் கனடா ஆகியவை அமெரிக்க சந்தையை பெரிதும் சார்ந்திருக்கின்றன. எனவே ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ட்ரம்பின் அச்சுறுத்தல்களிலிருந்து விலக்கிக் கொள்கின்ற செயல்திறன் குறைவாகவே உள்ளது என்று ஆசிய சொசைட்டி பாலிசி இன்ஸ்டிடியூட் துணைத் தலைவரும் முன்னாள் அமெரிக்க வர்த்தக அதிகாரியுமான வெண்டி கட்லர் கூறுகின்றார். தனது பதவிக்காலத்தில் சீனாவை உலகளவில் தனிமைப்படுத்துகின்ற முயற்சியில் தீவிரம் காட்டிய டொனால்டு ட்ரம்ப் சீன இறக்குமதிகளுக்கு அறுபது வீத வரி விதிக்கப்படும் என்று பிரச்சார மேடைகளில் தெரிவித்திருக்கின்றார். இதன் காரணமாக அமெரிக்க சீன உறவுகளின் எதிர்காலம் குறித்து நிச்சயமற்ற நிலையே காணப்படுவதாக நிபுணர்கள் கோருகின்றார்கள். இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.